நண்பர்களே வணக்கம். தூத்துக்குடியில் தமிழண்டா கலைக்குழுவானது கடந்த 1995ஆம் ஆண்டு முதல் இதுவரை 3000க்கும் மேற்பட்ட நிகழ்வுகளை நிகழ்த்தியிருக்கிறோம். 1998இல் நான் கல்லூரி மாணவராக வஉசி சிதம்பரம் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது சாதியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டது, பிரச்சனைகள் பெரிதாக இருந்தது. அக்காலகட்டங்களில் 300க்கும் மேற்பட்ட நிகழ்வுகளை நிகழ்த்தியிருக்கிறோம். அப்பொழுது தினமணி பத்திரிகையானது பாட்டாலே புத்தி சொல்லும் முத்துநகர் இளைஞர் என்று பேட்டி கண்டது. அந்த பேட்டியானது அரைப்பக்க அளவில் தமிழ்நாடு முழுமைக்கும் வந்தது. அதேபோல வானொலி நிலையங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி உட்பட பல உள்ளூர் தொலைக்காட்சி சேனல்களிலும் ஒளிபரப்பப்பட்டது. இந்த நிலையில் தமிழண்டா கலைக்குழுவானது பல்வேறு களங்களில் களம் கண்டிருக்கிறது. எப்படி என்று சொன்னால், போதை பிரச்சனைகளிலிருந்து மீள வேண்டும், போதையை ஒழிக்க வேண்டும். இந்த சமூகத்தில் உணவுகள், மருத்துவம், கலைகள், நாட்டு நாய்கள், நாட்டு மாடுகள் போன்றவைகளெல்லாம் இன்றைக்கு குறைந்து கொண்டிருக்கிறது. கலைகள் அழிந்து கொண்டிருக்கிறது. மலையாள மேளமான செண்டை மேளம் இன்றைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. தமிழர்கள் சட்டை போடாமல் அடிக்கக்கூடிய அந்த செண்டை மேளம் என்று சொல்லக்கூடிய மலையாள மேளத்துக்கு இன்றைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். தமிழர் கலைகளை அழித்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு. அதே போல பரோட்டா, பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், பேல்பூரி, பானிபூரி போன்ற மேற்கத்திய வட இந்திய உணவுகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். தமிழர் உணவுகளையும் மறந்துவிட்டார்கள். ஆகையால் தமிழர் மருந்துகளை இன்றைக்கு மறந்துவிட்டார்கள். எப்படி என்று சொன்னால், இன்றைக்கு புற்றீசல் போல இன்றைக்கு ஆங்கில மருந்து கடைகளும் ஆங்கில மருத்துவமனைகளும் பெருகி கொண்டிருக்கிறது. தமிழருடைய பண்பாடு அழிந்து கொண்டிருக்கிறது. கொரோனா காலத்தில் மட்டும்தான் கபசர குடிநீர் குடித்திருக்கிறான் நமது தமிழன். நிறைய பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் கபசர குடிநீர் குடித்து. ஆகையால் தமிழருடைய மருத்துவம், தமிழருடைய கலைகள், தமிழருடைய உணவுகள் போன்றவை தமிழனை பாதுகாக்கும் என்பது மட்டும் உண்மையாகும். ஆகையால் தயவு கூர்ந்து எங்களிடம் மாடு ஆட்டம், மயில் ஆட்டம், குதிரை ஆட்டம், கொக்களி ஆட்டம், பறை ஆட்டம், புலி ஆட்டம், கொம்பு என்று சொல்லுவாங்க, வாங்கு வாசிப்பார்கள். அது முதல் அனைத்து நாட்டுப்புற கலைகளும் எங்கள் தமிழண்டா கலைக்குழுவில் அங்கு வகித்துக் கொண்டிருக்கிறது. மேலும் ஒயிலாட்டம் இன்றைக்கு ஓரளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. கோலாட்டத்தை மறந்துவிட்டார்கள். ஆகையால் கோலாட்டத்தையும் நம் மீட்டு உருவாக்கம் செய்ய வேண்டியிருக்கிறது. நண்பர்களே, சற்று சிந்தியுங்கள். அடுத்த தலைமுறையினர் தமிழருடைய பண்பாடுகளை, தமிழருடைய கலைகளை, தமிழருடைய மருத்துவத்தை பாதுகாக்க செய்யவில்லை என்று சொன்னால் மக்கள் நோய்களில் வீழுவார்கள், வீழுவார்கள் என்பது மட்டும் உண்மையாகும். ஆகையால் தமிழருடைய கலைகளை மீட்டுருவாக்க செய்ய வேண்டும். நான் நாட்டுப்புற கலைஞர் என்கின்ற முறையில் மட்டுமல்லாது நாட்டுப்புற கலையில் நான் முதுநிலை பட்டம் படித்திருக்கிறேன். தூய சவேரியார் கல்லூரி, பாளையங்கோட்டை. அதே போல நான் 10 ஆண்டுகள் ஆசிரியராக இருந்து பணி செய்திருக்கிறேன். அப்பொழுது கூட இந்த தமிழருடைய கலைகளுக்காகவும் உணவுகளுக்காகவும் மருத்துவத்திற்காகவும் பாடுபட்டிருக்கிறேன். பல்வேறு பாடல்கள் நான் ஆசிரியராக இருக்கின்ற பொழுது நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு உணவுகள் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பச்சை மிளகா 2 எடுத்து கம்மங்கூழு குடிச்சு பாரு, பச்சை மிளகா 2 எடுத்து கம்மங்கூழு குடிச்சு பாரு. ஆக பச்சை மிளகாவும் பழைய சோறும் பச்சை மிளகா வந்து மிக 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 முக்கியமானது. அதான் பச்சை மிளகா 2 எடுத்து கம்மங்கூழு குடிச்சு பாரு, நெஞ்சி வலி வராது, இரத்த கொதிப்பு வராது, சக்கரை நோய் வராது. ஆமாங்க, பச்சை மிளகாவுக்கு அவ்வளவுக்குள்ள மகத்துவம் இருக்கிறது. ஆகையால் தான் சொல்லுகிறோம், தமிழருடைய பண்பாடுகளை மீட்டு உருவாக்கம் செய்ய வேண்டும். தமிழருடைய கலைகள், உணவுகள், மருத்துவத்தை மீட்டு உருவாக்கி அடுத்த தலைமுறையினர் நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்று கூறுகிறோம். நான் வந்து நோய் இல்லாமல் மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காகவே நம்முடைய நாட்டுப்புற அனைத்து விஷயங்களையும் ஒரு நூலாக, என்னுடைய 5வது நூலாக வெளியிட்டிருக்கிறேன். இது வந்து நோய் இல்லாமல் வாழ்வது எப்படி. முதலில் வானில் பூத்த பூக்கள், தொலைந்து விட்ட காதலி, வீரிட்டல் விதைகள், வளமுடன் வாழ்க போன்ற நூல்களை எல்லாம் எழுதிய பிறகு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் செந்தில்ராஜ் அவர்களுடைய திருக்கரங்களால் இந்த நோயில்லாமல் வாழ்வது எப்படி என்கின்ற நூலை வெளியிட்டிருக்கிறேன். வாங்கி படியுங்கள். எல்லோரும் நோயில்லாமல் வாழ வேண்டும். இந்த ஜகத்தில் ஒருவரும் நோயோடு வாழக்கூடாது என்பதுதான் தமிழண்டா கலைக்குழு, தமிழண்டா இயக்கத்தினுடைய கொள்கை கோட்பாடாகும். தோல் பறை ஆதி காலத்துல ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்த தோல் பறையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். எப்படி தோல் பறையை பயன்படுத்துகிறார் என்று சொன்னால், மரக்கிளைகளில் இந்த தோலை ஆங்காங்கே பிடித்து கட்டி வைத்திருக்கிறார்கள். கம்பை கொண்டு ஓங்கி அடித்திருக்கிறார்கள். ஓங்கி அடித்தவுடன் அந்த சத்தத்தில் அங்கிருந்து ஒருவர் திரும்பி பார்த்திருக்கிறார். இதுதான் முதலில் மொழியாக இருந்திருக்கிறது. அதான் இயல், இசை, நாடகம் என்று சொல்கிறார்கள். இதுதான் 3 மொழி. இந்த ஓசையின் வழியாகத்தான் தன்னுடைய கருத்துக்களை அன்றைய காலகட்டத்தில், ஆதி காலத்தில், அதான் மூத்த தமிழ் மூவாத தமிழ் ஆர்த்து வருகிற அன்னை தமிழ் சொல்லுகிறது. ஆகையால் இந்த தோலில் செய்யப்பட்ட இந்த பறை மிகவும் பலமானதாகவும் மிகவும் வலிமையானதாகவும் மிகவும் கருத்துக்களை மக்களுக்கு எடுத்துரைப்பதிலும் இந்த பறை நமக்கு ஒரு அங்கம் வகிக்கிறது. அதே போல பின்னால் இருக்கிறது மயிலாட்டம். இதெல்லாம் பேப்பரில் அதாவது பேப்பரில் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இங்க பாருங்க, இப்போ இன்றைக்கு வந்து நவீன காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த முரசு வந்து இது வந்து முரசுலாம் பழைய எழுது.
இன்றைய நவீன காலத்திலெல்லாம் அதிகமாக சப்தம் வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பைபர் பறைகளும் வந்துவிட்டது. எங்களிடம் இந்த தோல் பறைகளே ஒரு 25 தோல் பறைகள் இருக்கிறது, 25 பைபர் பறைகளும் இருக்கிறது. ஆனால் விரும்புகிறவர்களுக்கு இந்த பைபர் பறைகளும் விரும்பியவர்களுக்கு இந்த தோல் பறைகளும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது, இலவசமாகவே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இதுவரை எங்களுடைய தமிழண்டா கலைக்குழு மூலமாக 1500 நபர்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக கற்றுக் கொடுத்திருக்கிறோம். அதே போல சமீபத்தில் நம்ம தூத்துக்குடி எஸ்ஏவி மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மாதமாக இந்த தோல்பறை பயிற்சி, அதுபோல கொக்களி ஆட்டம் என்று சொல்கிறார்கள், மரக்கால் ஆட்ட பயிற்சி போன்றவை எல்லாம் வழங்கியிருக்கிறோம். அவர்கள் இப்பொழுது அடித்து கொண்டிருக்கிறார்கள், பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த தலைமுறையை அவர்களும் சொல்லிக் கொடுக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் உண்மையாகும். அதே போல மாடு ஆட்டம், மயில் ஆட்டம், குதிரை ஆட்டம், கொக்களி ஆட்டம் இதெல்லாம் மறைஞ்சு போச்சு. ஆகையால் திருமணம் மற்றும் சடங்கு வீடுகளுக்கு எங்களுடைய தமிழர் கலைகளை பயன்படுத்துங்கள், தமிழராக வாழுங்கள். நண்பர்களே, எங்களுடைய அலுவலகமானது வள்ளிநாயகபுரம், தூத்துக்குடியில் வள்ளிநாயகபுரம், இது கட்டபொம்மன் நகர் அருகே உள்ள வள்ளிநாயகபுரம் முதல் தெரு சந்திப்பில் எங்களுடைய அலுவலகம் தமிழண்டா கலைக்குழுவானது பல ஆண்டுகளாக செயல்படுகிறது. ஆகையால் தமிழர் கலைகளை பயன்படுத்த எங்களை அன்போடு அழைக்கிறோம். எனது தொலைபேசி எண் 97 91 7 868. கலைச்சுடர்மணி ஜெகஜீவன், தூத்துக்குடி. வணக்கம்.